உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபராசியின் மாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். மாதம் முழுவதும் குரு பகவானால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது மிகவும் சாதகமான கிரகநிலையாகும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஜென்மராசியில் உலவும் குருவினால் செலவுகள் அதிகமாக இருக்கும். மாதம் முழுவதும் சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால் ஆரோக்கியத்தை அவர் பாதுகாத்துக் கொள்வார். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருக்க நேரிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருப்பதால் திருத்தல தரிசனம், மகான்களின் ஆசி போன்றவை கிடைக்கும். லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவின் பலத்தினால் எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி சுக்கிரன் ராசி மாறுவதால் எதிர்பாராத செலவு ஒன்றை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். திருமண முயற்சிகள் தாமதப்படும். உத்தியோகம். ஜீவனக்காரரான சனி பகவான் தனது ஆட்சி வீடாகவும் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமாகவும் இருப்பதால் கடின உழைப்பும் அலைச்சலும் மேலதிகாரிகளின் கண்டிப்பும் சக்திக்கு மீறியதாக இருப்பினும் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரமும் பாராட்டுதலும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசினருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். தொழில் வியாபாரம். சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றிருப்பதால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு மிகவும் அனுகூலமான மாதம் இது. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருள்களின் விலை சென்ற மாதத்தை விட குறைவதாலும் சந்தையில் உங்கள் பொருள்களுக்கு தேவை அதிகரிப்பதாலும் உற்பத்தியை நீங்கள் அதிகரிக்கலாம். லாபம் உயரும். புதிய முயற்சிகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் அதிகரிப்பதற்கு ஏற்ற மாதம் இது. வங்கி மற்றும் தனியார் நிதி நிறுவனங்களின் உதவி தக்க தருணத்தில் கிடைக்கும். சூரியன் சிறந்த சுபபலத்துடனும் சாதகமாகவும் சஞ்சரிப்பதால் அரசாங்க உதவி எளிதில் கிடைக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரன் மட்டுமே முதல் மூன்று மா வாரங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார். மற்ற கிரகங்கள் எதுவும் சாதகமாக இல்லை. வருமானம் சுமாராக இருக்கும். வாய்ப்புகளும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். வரவும் செலவும் சமமாகவே உள்ளன. திரைப்பட தயாரிப்பாளர்கள் குறைந்த அளவில் முதலீடு செய்து படங்களை எடுக்கலாம். பெரிய அளவில் செலவு செய்து கடன் என்கிற பள்ளத்தில் விழுந்துவிடக்கூடாது என கிரகநிலைகள் எச்சரிக்கின்றன. அரசியல் துறையினர். இம்மாசி மாதம் சுக்கிரன் ஒருவர் மட்டுமே உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறார். அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற எந்த கிரகமும் சாதகமாக இல்லை. ராகுவின் நிலையினால் மேல்மட்ட தலைவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மன அமைதி பாதிக்கப்படும். கட்சியில் செல்வாக்கு குறையும். மாணவ மாணவியர் மாசி பதினெட்டாம் தேதி வரை கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் உதவிகரமாக சஞ்சரிக்கவில்லை. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சாதகமாக மாறுகிறார். முதல் இரண்டு வாரங்கள் பாடங்களில் மனதை செலுத்த இயலாமல் சோம்பல் மேலிடும். நினைவாற்றலும் குறையும். தற்போதைய தசாபுக்திகள் பாதகமாக இருந்தால் தரக்குறைவான மாணவர்களுடன் சேர்க்கை ஏற்படும். அது உங்கள் எதிர்கால கல்வி முன்னேற்றத்தை கடுமையாக பாதிக்கும். விவசாயத்துறையினர் இம்மாதம் முழுவதும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சாதகமாக இல்லை. எதிர்பாராத மழையினால் பயிர்கள் சேதமடையும். கால்நடைகளின் உடல் நலன் பாதிக்கப்படுவதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். அலுவலக பொறுப்புகள் காரணமாக பல பெண்கள் வெளியூர்களுக்கு சென்று வர நேரிடும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு பொறுப்பும் உழைப்பும் அதிகரிக்கும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் மாசி இருபத்தி ஒன்று முற்பகல் முதல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாலை வரை. நன்றி.